ஒரு கமெண்ட்ல வந்திருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சத்தில் டைரெக்டாக வைக்க சொல்றீங்க, வச்சா என்னோட செடியில இருக்க நுனிகள் எல்லாமே கருகுது அப்படின்னு சொல்லிட்டு. சூரிய வெளிச்சத்தினால உங்களோட நுனிகள் எல்லாமே கருகாதுங்க. ஒன்றா நீங்கள் கொடுத்துருக்க ஃபெர்டிலைசர் ஓவர் டோசேஜ் ஆயிருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்கு வந்து சத்து பத்தலை, நைட்ரஜன் சத்து பத்தலைன்றது அர்த்தம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் செடிகளுக்கு நீங்கள் சத்து கரெக்டாக கொடுக்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு எங்கள் வீடியோஸில் உங்களுக்கு பதில் வரும். நீங்களும் உங்கள் செடிகளை எந்த மாதிரி பராமரிக்கிறதுன்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் டவுட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி வீடியோ செப்பரேட்டாக வரும். ஸோ டைரெக்டாக ஒரு எட்டு மணி நேரமாவது அஞ்சு மணி நேரமாவது மினிமம் அஞ்சு மணி நேரமாவது சன்லைட் கண்டிப்பாக ரோஜா செடிகளுக்கு தேவைப்படும். அதை இருந்தால்தான் உங்களோட பிளான்ட்டில் இருக்க க்ரோத் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரோட சைஸ் நல்லா வரும். உங்களுக்கு வந்து பிளான்ட்டோட அந்த க்ரீனிஷ் இருக்கு இல்லையா, அந்த இலைகளோட க்ரீனிஷ் அது நல்லா இருந்தால் தான் அது ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ் நல்லாயிருக்கும். செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், பிளான்ட்டோட ஸ்டெம் நல்லா திக்னஸ் ஆகும். இத்தனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா நிறைய ப்ளூம் ஆகிறதுக்கும் சூரிய வெளிச்சம் தேவைப்படும். இத்தனை இருக்கிற இந்த ஒரே ஒரு பெனிஃபிட் நேச்சுரலாக நமக்கு கிடைக்கிது, அதுவும் டைரக்ட் சூரிய வெளிச்சத்தில். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக சூரிய வெளிச்சத்தில் உங்களோட செடிகளை ப்ளேஸ் பண்ணிடுங்க.